எல்லாருக்கும் வணக்கம். திரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவங்க எழுதிய சிவகாமியின் சபதம் அந்த புதினத்தில் இன்னைக்கு நம்ம வந்து ஐந்தாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். சென்ற அத்தியாயம், அதாவது கடைசி அத்தியாயத்தில் நம்ம அந்த துர்ச்சகுணம் அந்த அத்தியாயத்தில் கடைசியாக நம்ம என்ன பார்த்தோன்னா, ரெண்டு காவலாளி வந்து பரஞ்சோதி கிட்ட வந்துட்டு, இல்லை நாங்கள் உன்னை நாவுக்கரசர் மடத்துக்கு கூட்டு போகிறோம், எங்கள் கூட வான்னு சொல்லிட்டு அவனை கூட்டு வந்து ஒரு அறைக்குள்ளே அடைச்சிட்டாங்கப்பா. அதுவும் அந்த காவலாளி போகும்போது வேற என்ன சொல்கிறான், கதவை பூட்டும் போது அந்த அறை கதவை, இல்லை தம்பி இது மடம் தான், ஆனால் நாவுக்கரசர் மடம் இல்லை, எங்கள் மன்னருக்கே மன்னரான எங்கள் மகேந்திர சக்கரவர்த்தியோட மடம் அப்படி சொல்லிட்டு அவன் பூட்டிடுறான். அவனை அங்கே நம்ம விட்டுட்டு வந்துட்டோம். அவன் கூட என்ன ஆச்சு எதாச்சு எதுவுமே நம்மளுக்கு தெரியல. சரி, அதை ஒரு பக்கமாக விட்டுட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஐந்தாவது அத்தியாயத்துக்குள்ளே நுழையலாம். இந்த ஐந்தாவது அத்தியாயத்தோட தலைப்பு வந்து செல்லப்பிள்ளை. செல்லப்பிள்ளை. இப்போது நம்ம மொதல் அத்தியாயத்துலேருந்து இந்த பரஞ்சோதியை பார்க்குறோமே, இவன் உண்மையில் யார், எந்த ஊர்லேருந்து வர்றான், எதுக்கு இந்த ஊருக்கு உண்மையாக வந்திருக்கான், இவனுக்கு இங்கே என்ன வேலை, எது அவனை பற்றி எதுவுமே நம்மளுக்கு தெரியாதுல்ல. அதை தான் நம்ம இந்த அத்தியாயத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம கேட்கலாம். இந்த அத்தியாயத்தை கல்கி அழகாக ஆரம்பிச்சிருப்பார். பொன்னி அந்த காவேரி நதி இருக்குல்ல, அதை தன்னோட பல்லாயிரம் கை, அதாவது அந்த கிளைகள் அப்படி சொல்கிறார், கையை வச்சு அப்படியே வளப்படுத்திட்டு அந்த சோழ நாட்டை அப்படியே கொளிக்க செஞ்சுருக்கான். அதில் அந்த கீழே சோழ நாட்டில் வந்து செங்காட்டாங்குடி சொல்லி ஒரு ஊர் இருக்குது. ஆமாம், இந்த பேரை நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இந்த செங்காட்டாங்குடி தான் பரஞ்சோதி வந்து தன்னோட ஊர் அப்படி சொல்லிக்கிட்டான். இந்த செங்காட்டாங்குடியில் வந்து மாமாத்திரர் அப்படி சொல்லி ஒரு பழங்குடி. பழங்குடினா ரொம்ப பழமையான காலத்துல இந்த ஒரு பழைய பரம்பரை இது, அதுதான் பழங்குடி. இந்த பழங்குடியில் வளர்ந்து பிறந்து வளர்ந்த பிள்ளை தான் பரஞ்சோதி. இப்போ என்னென்னா, மிந்தி உறையூரை வந்து அவங்க தலைநகரமாக கொண்டிருந்தாங்களே சோழர்கள், சோழர்கள் தலை தோங்கிய காலம். அந்த காலத்தில் வந்து அவங்கள சுற்றி உறையூர் எல்லா இடத்துலையும் வந்து அந்த ராஜ சேவையில் ஈடுபட்டிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அங்கே இருக்கிற இடம் அது. இப்படி ராஜ சேவையில் ஈடுபட்டு வாழ்ந்த ஒரு பழங்குடி தான் இந்த மாமாத்திரர் குடி. இதில் வந்த பிள்ளை தான் பரஞ்சோதி. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ வந்து பல்லவர்களோட ராஜ்யம் தலை தோங்கிருச்சா, இப்போது அதனால இவங்கெல்லாம் ராஜ சேவையில் இல்லை. அவங்க குடும்பத்துக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அவங்களோட குலத்தொழில்னு இருக்கும்ல, போர் காவல், அதெல்லாம் விட்டுட்டு அவங்க இப்போ விவசாயம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி குலத்தில் பிறந்த பரஞ்சோதி வந்து தன்னோட சின்ன வயசுலேயே தன்னோட தந்தையை இழந்துட்டான். அதனால அவங்க அம்மாவுக்கும் அவன் ஒத்த பையன் ரொம்ப செல்ல பிள்ளவன். அக்கம் பக்கத்துலலாம் அவனுக்கு வந்து முரடன், பொல்லாதவன் அந்த மாதிரி பேர். ஏன்னா அவனுக்கு சண்டை போடுறது, போர் செய்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சண்டைன்னு கேட்டாலே அவனுக்கு சர்க்கரை பாலுமா இருக்கும். அப்படிப்பட்டவன் அவன். இப்போது அவங்க மூதாதையர்களோட ரத்தம் வந்து அவன் உடம்புல அப்படியே ஓடுதான். அவனுக்கு இந்த களி விளையாட்டு, கத்தி விளையாட்டு, மல்ல யுத்தம், வேல் எறிதல் இதெல்லாம் அவனுக்கு அவ்வளோ பிடிக்குமா.
பரஞ்சோதியோட அம்மா பேர் வந்து வடிவழகி அம்மை.
இவங்க வந்து ஒரே ஒத்த பையன் தான் பரஞ்சோதி சொல்லி ரொம்ப உயிராக இருப்பாங்க அவன் மேலே. ஆனால் அவன் இந்த மாதிரி முரட்டுத்தனம் செய்கிறதோ இல்லைன்னா சண்டை சச்சரவுன்னு போயிடுறது வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு கவலையாகவே இருக்கும். வடிவழகி அம்மை இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு ரொம்ப சிறப்பான குடும்பத்தில் பிறந்தவங்க. அதாவது சிவநேச செல்வத்தில், கலை செல்வத்துலலாம் சிறப்புமிக்க குடும்பத்தில் பிறந்தவங்க. அதாவது வடிவழகி அம்மையோட தம்பி இருக்காங்களே தமையனார், அவர் வந்து இப்போ திருவெண்காட்டில் இருக்கார். அவர் வந்து ஒரு ரொம்ப சிறந்த மருத்துவர். அது போக அவருக்கு தெய்வ தமிழ் மொழியிலையும் புலமை பெற்றவர். அது போக அவருக்கு வடமொழி இருக்கே அதுலேயும் ரொம்ப தேர்ச்சி பெற்று புலமை பெற்றவர். ரொம்ப சிறந்த மருத்துவர் கூட, ஊரில் கூட அந்த குடும்பத்துக்கே ஒரு ரொம்ப நல்ல பேர். அந்த சிவபக்தர், அதாவது வடிவழகி அம்மை இருக்காங்களே, அவளோட தமையனாரோட மூத்த பொண்ணு பேர் வந்து உமையாள். இந்த உமையாள் இருக்காளே, இவ அழகுலையும் குணத்துலையும் இவளை யாருமே அடிச்சுக்க முடியாதான், அவ்வளோ அழகான். அது போக கல்வி செல்வமாகட்டும் சிவசெல்வமாகட்டும் சிவபக்தியில ரொம்ப சிறப்பாக விளங்குறவள் அவள். வடிவழகி அம்மைக்கு என்ன ஆசைனா, தன்னோட பையனுக்கு எப்படியாச்சும் உமையால கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு ஆசை. ஆனால் அவங்களுக்கு அதில் ஒரே சந்தேகம். ஏன்னா தன்னோட தம்பி வந்து இவ்வளோ சிறப்பான மரியாதையான ரொம்ப புலமை பெற்ற ஒரு மனிதன், உமையாலும் அப்படியே பட்டவள், தன்னோட பையன் இப்படி முரட்டுத்தனமாக இருக்கானே, இதுதான் நடக்குமா அப்படி சொல்லி அந்த அம்மாவுக்கு வந்து ஒரே கவலை. இப்போது பரஞ்சோதியை எப்படியாச்சும் கல்வி கேள்விகள்ல அவனை வல்லவன் ஆக்கிடணும், அவனையும் கொஞ்சம் படிக்க வச்சு தேர்ச்சி பெற்று கொஞ்சம் நல்லா இது கொண்டு வரணும். ஏன்னா பரஞ்சோதிக்கு வந்து இயற்கையாகவே எப்படின்னா சண்டை விஷயங்கள், போர்க்கலைகள் அப்படின்னா இயற்கையாகவே அவன் தியானம் செலுத்தி அதெல்லாம் கற்றுக்குவான். ஆனால் இந்த மாதிரி உட்காந்து கல்வி கேள்விகளில் அவனை வல்லமையாக்குறதுனா ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு வந்து அவங்க அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, அவனுக்கு எப்படியாச்சும் கல்வி கற்பிக்க வேண்டும்னு சொல்லி அண்ணாவிகள் சிலரை வந்து அவன்கிட்ட அனுப்புகிறாங்க, ஆசிரியர்கள்லாம் அனுப்புகிறாங்க. ஆனாலும் எந்த ஆசிரியராலையும் அவனுக்கு வந்து ரொம்ப நாள் சொல்லிக் கொடுக்க முடியல. கொஞ்ச நாள் சொல்லி கொடுத்துட்றாங்க, போயிடுறாங்க. ரொம்ப நாள் இருந்து யாருமே அவனுக்கு வந்து படிப்பறிவு கல்வி அறிவுன்னு சொல்லி கொடுத்ததே இல்லை. ஒரு சில ஆசிரியர்கள் வந்து வடிவழகி அம்மிக்கிட்டே சொல்லிட்டாங்க, அம்மா உங்கள் பையன் இருக்கானே புதல்வன், அவன் ரொம்ப புத்திசாலி,
இன்னும் சொல்ல போனால் அவனை ஏக்க சித்தாகிரகின்னே சொல்லலாம். அதாவது அவன் ஒருக்க ஒரு விஷயத்தை கேட்டுட்டானா அவன் அதை உடனே கற்றுக்குவான், அவனுக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்கும், மறக்க மாட்டான். அப்படிப்பட்ட புத்திசாலி. ஆனால் அவனை அந்த ஒருக்க கேட்க வைக்கிறதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப பாடுபட்டுறோம், அது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆயிடுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. இன்னொரு சில ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இவனை அடித்து பார்ப்போம் சொல்லி தண்டிச்சு பார்ப்போம்னு சொல்லி தண்ட உபாயம் இருக்கும்ல, அடித்து பார்க்குறாங்க. அதுக்கோட விளைவு என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கொள்ளாமலே போயிட்டாங்களாம். எல்லா ஆசிரியரும் கொஞ்சமாக சொல்லிட்டு போவாங்க, இவங்க சொல்லாமலே போயிட்டாங்களாம். அதாவது பரஞ்சோதி வந்து நல்லவன் தான், ஆனால் வந்து மொரட்டு ரொம்ப. அவன் அந்த ஆசிரியர்களை கூட என்ன பண்ணான்னு அவனுக்கு தெரியலை. இதெல்லாம் இப்படிலாம் நடக்கிறத பார்த்து பரஞ்சோதியோட அம்மாவுக்கு எப்பயுமே வந்து ஒரு கவலையாகவே இருக்கும். அவங்க வந்து பரஞ்சோதியை பற்றிய
சிந்தனையிலே இருப்பாங்க. இவன் இப்படி சண்டை சச்சரவு முரட்டுத்தனமாகவே இருக்கு, அவங்களுக்கு அது ஒரு கவலையாகவே இருக்கும். இது இப்படி போயிட்டே இருந்தது. ஒரு வருஷம் என்ன ஆகுதுன்னா, திடீர்னு பொங்கல் பண்டிகை வரும்ல, பொங்கல் பண்டிகைக்கு வந்து பரஞ்சோதியும் வடிவழகி அம்மை வந்து திருவெண்காட்டுக்கு போகிறாங்க. அவங்க தமிழ்நாடு வீட்டு, இவன் வந்து மாமா வீட்டுக்கு போடுறான். அங்கே வந்து பரஞ்சோதி வந்து உமையால் பார்க்குறான். உமையால் கல்யாணம் பற்றி பேச்சு நடக்குது. தன்னோட மாமாவும் தன்னோட அம்மாவும் உட்காந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தோட வருத்தத்தோட கவலையோட பேசிகிட்டு இருக்காங்க. அவனை பற்றி தான் பேசுகிறாங்க. அவனை பற்றி பேசுகிறது அவன் காதில் விழுது. எல்லாத்தையும் கேட்டு அவனுக்கு ஒரு மாதிரி நிலமை வந்து புரிஞ்சிடுச்சு. தன்னை வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் இப்படி இருக்கே அவனுக்கு அதெல்லாம் தெரியுது. அதுக்கடுத்து என்ன ஆயிடுது, திருவெண்காட்டுலேருந்து திருச்செங்காட்டங்குடி இருக்குல்ல, இந்த ஊருக்கு இவங்க வந்துடுறாங்க. அவங்க ஊருக்கு வந்த பிறகு ஒரு நாள் பரஞ்சோதி எங்கேயோ வெளியே போயிட்டு வர்றான். வடிவழகி அம்மை பாவம் தரையில் படுத்து கண்ணீர் விட்ட மாதிரி அழுதுகிட்டே இருந்தாங்க. அவன் அவங்க அம்மா கிட்ட போகிறான். போயிட்டு எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்கல, அவங்களுக்கு அவன் சமாதானமும் சொல்லலை. அம்மா நான் ஒன்று சொல்கிறேன், நீ அதுக்கு தடை சொல்லாதம்மா அப்படி சொல்லி அவன் சொல்கிறான். அவங்க அம்மா திடீர்னு பார்த்து கண்ணீர் தொடச்சிட்டு, என்னடா என் கண்ணு சொல்லு அப்படி சொல்லி சொல்கிறா. இல்லைம்மா நான் காஞ்சி மாநகரத்துக்கு போக போகிறேன் அப்படி சொன்னோன்னே உங்கள் அம்மாவுக்கு ஒரே திடுக்கிட்டுருச்சு. எந்திரிச்சு உட்காந்துட்டு எதுக்கு அப்படி சொல்லி கேட்குறாங்க. இல்லை கல்வி கற்றுக்கிறதுக்காக தான். ஆமாம், இத்தனை நாள் வந்து நான் வந்து என் வாழ்நாளில் போர்க்கலைகள் எனக்கு தெரியும், ஆனால் கல்வி கற்காமல் நான் வந்து என் வாழ்நாளை வந்து வீணடிச்சிட்டேன். நம்மளுக்கு நம்ம கல்வியோட மகிமை தெரியுது. சரி போனது போச்சு, அது நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்கிறது, அதனால நான் காஞ்சி மாநகரத்துக்கு வந்து கல்வி கற்றுக்கிறதுக்காக போகிறேன். அவங்க அம்மாவுக்கு அப்படியே, ஏன்னா அவன் படிக்கணும்னு சொல்லி நிறையா செஞ்சுருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரே ஆனந்த கண்ணீரும் துக்க கண்ணீரும் சேர்ந்து வருது. ஒன்று அவன் படிக்கிறது நல்லது, ஆனால் அவன் தன்னை விட்டு தூரமாக காஞ்சிக்கு போயிடுவாங்கன்னு நினச்சி கவலை. அவ்வளோதானா, கல்வி கற்றுக்கிறதுக்கு காஞ்சிக்கு எதுக்கு போகணும், இங்கேயே படிக்கக்கூடாதா அப்படி சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் எனக்கு படிப்பு வராது, நல்ல கல்வி கற்றுக்கணும் அப்படின்னா காஞ்சி மாநகரத்துக்கு தான் போகணும் அப்படி சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பரத கண்டத்திலே காஞ்சியில் உள்ள மாதிரி கல்லூரிகள் கலைக்கூடங்கள் வந்து வேற எங்கேயுமே இல்லையா, நான் எல்லாமே விசாரிச்சுட்டு கேட்டுட்டு வந்துட்டேம்மா அப்படி சொல்லி பரஞ்சோதி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான். இப்போ பரஞ்சோதி சொன்னானே, இது வந்து ரொம்ப உண்மை. அந்த நாளில் அந்த காலத்தில் வந்து Kanchipuram காஞ்சி மாநகரம் இருக்கே, அது வந்து கலைமகளுக்கு வந்து உறைவிடமாக இருக்குதான். அங்கே வந்து வடமொழியில் வேதங்கள் சொல்லித்தரதாகட்டும், அதுக்குரிய கடிகைகள் இருக்குது. தமிழ் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க, தமிழ் கல்வி கற்றுக்கணுன்னா அதுக்கு மடங்கள் இருக்குது. பௌத்தர்களோட மத போதனைகள் மடம் இருக்குது, சமண சமய பள்ளிகள் இருக்குது. இது மட்டும் என்ன, சித்திரம் சிற்பம் சங்கீதம் நடனம் அப்படி சொல்லி எல்லா கலைக்கூடங்களும் அங்கே இருக்காம். நம்ம நினச்சி பார்த்துக்கலாம் எவ்வளோ ஒரு செல்வ செழிப்பாக எவ்வளோ ஒரு அழகாக அந்த காஞ்சி மாநகரம் அந்த காலத்தில் இருந்திருக்கும். பரத கண்டத்திலே அது கல்விக்காகனா சிறப்பு மிக்கதான். இன்றைக்கி நம்ம மற்ற இடங்களை பார்க்குறோமே கல்விக்கு, அது மாதிரி. இது எல்லாத்தையும் விட காஞ்சி மாநகரத்துக்கே சிறப்பு கொடுத்த ஒரு விஷயம், தமிழகத்திலே ஒரு கிளர்ச்சி உண்டு பண்ணின விஷயம் என்னன்னா, நம்மளோட சக்கரவர்த்தி இருக்கார் அந்த மகாவீரர் மகாபுத்திமான், அவர் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சமண சமயத்தை துறந்து சிவநேச செல்வராக மாறியிருந்தார், சைவ சமயத்துக்குள்ளே வந்திருந்தார். இதுக்கு என்ன காரணம்னா, மருள் நீக்கியார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருநாவுக்கரசரோட இயற்பெயர் வந்து மருள் நீக்கியார்.
இவர் வந்து திருநாவுக்கரசரே கூட சில காலம் வந்து சமண சமயத்தில் இருந்தார். ஏன்னா இந்த சைவம் வைணவம் தலை தோங்குறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் சமணம் ரொம்ப இருந்தது. அப்போ அவர் சமணத்தில் இருந்தபோது அவரோட பெயர் வந்து தர்மசேனர். அப்புறம் வந்து அவங்களோட சகோதரி இருக்காங்களே, திருநாவுக்கரசரோட சகோதரி திலகவதியார், அவங்க வந்து அவங்க ஒரு பெரிய சிவபக்த செல்வி. அவங்க வந்து சமண சமயத்துலேருந்து இவங்களை வந்து சிவனடியாராக மாற்றினது, சூளை நோய், அந்த கதை நம்மளுக்கு தெரியும். அதுக்கடுத்து என்ன பண்ணுறாருன்னா, திருநாவுக்கரசரே சைவ சமயத்துக்கு மாறி அவர் தமிழ் மொழி மேலே பற்று கொண்டு அதிலே சிவபக்தி ததும்புற மாதிரி பண்களையும் அந்த தாண்டங்களையும் நிறைய எழுதியிருக்கார். திருநாவுக்கரசர் பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் பாடல்கள் வந்து அமுத வெள்ளமாய் பொழிதான். இதை எல்லாமே வந்து இப்போ இவர் வந்து இப்போ பாடுறாரே, இதெல்லாம் நம்மளோட சக்கரவர்த்தி கேட்குறாராம். கேட்டு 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 அவருக்கு சிவன் மேலே பக்தி வந்து அவர் வந்து நாவுக்கரசர் கிட்ட போய் சொல்கிறாரு, நான் வந்து நாட்டுக்கரசன், நீங்கள் வந்து நாவுக்கரசர், அதாவது வாய் நாவுக்கரசர் அப்படி சொல்லி அன்னைக்குலேருந்து அவருக்கு திருநாவுக்கரசர் அப்படின்னு பேரே வந்துதான். ஸோ இப்போ வந்து மருள் நீக்கியார் அந்த பேர் போய் சமண மதத்தை துறந்து இவரும் மகேந்திரவர்மரும் திருநாவுக்கரசர் ரெண்டு பேருமே சிவநேச செல்வர், சிவபக்தியில் திளைத்தோங்கியவர். இப்போ சொன்னுமே இந்த விஷயம் இது வந்து தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் பரவி இருந்தது. ஏன்னா இது ஒரு அதிசயத்துக்கு கம்மி இல்லை. எல்லாரும் வந்து இதை பற்றியே மும்முரமாக ரொம்ப வியப்பாக எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. இப்போது நம்மளோட ராஜா வந்து சமணம் துறந்து சைவம் மாறினா எப்படி இருக்கும்? நம்மளுக்கு இப்போ ஒரு மினிஸ்டர் ஏதாச்சும் ரொம்ப பெரிய சேஞ்ச் கொண்டு வந்தால் இருக்கும்ல, இது அது மாதிரி ஒரு ரொம்ப மும்முரமான விஷயமா போயிருந்தது. இப்போ வந்து நாவுக்கரசர் வந்து சொல்கிறாரு, மன்னர்கிட்ட சொல்லி காஞ்சியில் வந்து ஒரு திருமடம் அமைக்கிறாங்க, அதில் வந்து தெய்வ தமிழ் பாடல்கள், இசைப்பண்கள் இவையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மடம் இருக்கே, இது ரொம்ப பிரசித்தி பெற்ற மடம், திருநாவுக்கரசருடைய மடம். இங்கே வந்து கல்வி கற்றுக்கிறதே ஒரு ரொம்ப சிறப்பான விஷயம். இதை எல்லாமே வந்து பரஞ்சோதி கேட்டிருந்தான், அவன் காதில் இதெல்லாம் பட்டிருந்தது. எல்லா ஊரில் மக்கள் பேசுவாங்களே, கேட்டு கேட்டு அதை கேட்டு தான் அவன் அவங்க அம்மா கிட்ட சொன்னான், இல்லைம்மா நானும் கல்வி கற்றுக்கிறதுக்காக Kanchipuram த்துக்கு போ.
தன்னோட ஒரே பையனை பிரிஞ்சிருக்கணுமே அப்படி சொல்லி வடிவழகி அம்மைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அவங்க வந்து சந்தோஷமும் படுறாங்க. சரி, நம்ம பையன் கல்வி கற்றுக்கிறதுக்காக போகிறான், காஞ்சிக்கே போகிறான், அவளுக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அம்மா வந்து சம்மதம் கொடுத்த பிறகு பரஞ்சோதி திருப்பி அம்மாட்ட சொல்கிறான், அம்மா நீ மாமா கிட்ட சொல்லி வை, நான் வந்து கல்வி கற்றுட்டு வர்றேன், நான் வர்ற வரைக்கும் உமையால் வந்து யாருக்குமே கல்யாணம் முடிச்சு வைக்க வேணாம் அப்படி சொல்லிருங்க மாமாட்ட அப்படி சொல்லி அவங்க அம்மா கிட்ட பரஞ்சோதி சொல்கிறான். பையனோட மனநிலைமை தெரிஞ்சோடனே அவங்க அம்மாவுக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. ஏன்னா அவங்க ஆசைப்பட்டதும் அதுதானே. இந்த தீர்மானம் இருக்குல்ல, இது வந்து உமையாளோட அப்பா கேட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாராம். அவருக்கு வந்து பரஞ்சோதியை பிடிக்கும் போல. ஆனால் அவன் கல்வி மட்டும் இன்னும் பயிலலை, இப்போ அவன் அதையும் கற்றுக்க போகிறான்ல. அந்த சிவபக்தர் என்ன சொல்கிறாருன்னா,
அவர் இருக்கார், அந்த தமையனாருக்கு வந்து திருநாவுக்கரசரை ஏற்கனவே தெரியும். அதாவது அவரை வந்து அவர் திருநாவுக்கரசரை தரிசிக்க போய் அவர்கிட்ட நட்பு கொண்டு ஒரு மாதிரி நண்பர்கள். அதனால திருநாவுக்கரசருக்கு நான் ஒரு ஓலை எழுதி தரேன், இதை போய் நீ அவர்கிட்ட கற்றுக்கோ கல்வி பயில் அப்படி சொல்லி நான் எழுதி தருவேன். ஆனால் இது மட்டும் போதாது, இது கூட நீ ஒரு கலையையும் கற்றுக்கணும். அதனால இந்த தமையனார் இருக்காரே, அந்த அவருக்கு வந்து ரொம்ப பழைய நட்பு தான் ஆயனர் கூட. ஆயனருக்கும் நான் ஒரு ஓலை எழுதி தரேன், நீ அவங்க கிட்ட போய் கற்றுக்கிட்டுப்பா அப்படி சொல்லிட்டு ஓலை எழுதி கொடுக்குறாரு.
பரஞ்சோதி மனசில் என்ன இருக்குது அப்படி சொல்லி அவங்க மாமாவுக்கு தெரிஞ்சு அவங்க மாமா வந்து பரஞ்சோதி கிட்டே சொல்கிறாரு, பரஞ்சோதி நீ போய் Kanchipuram த்துக்கு மட்டும் போய் நல்ல கல்வி கற்றுக்கிட்டு வா, அதுக்கடுத்து நானே உமையாளுக்கும் உனக்கும் திருமணம் முடித்து வைக்கிறேன் அப்படி சொல்லி உறுதியாகவே சொல்கிறார், உறுதி கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல நாளாக பார்த்து பரஞ்சோதி வந்து அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மற்ற எல்லார்கிட்டையும் விடை பெற்றுட்டு அவன் வந்து கிளம்புறான். கிளம்பும் போது ஆனால் அவங்க மாமா சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா,
பரஞ்சோதி நீ வந்து தூர பிரயாணத்துக்கு போகிற, அதனால் நீ வேல் கொண்டு போகிறது நியாயம்தான்.
ஆனால் நீ Kanchipuram போனதும் வேலை தலையோடு சுற்றி தூக்கி போட்டுரு, அதுக்கடுத்து உன்னோட முழு கவனம் கல்வி கற்றுக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும் அப்படி சொல்லி அவர் வந்து பரஞ்சோதி கிட்ட சொல்கிறாரு. அதோட இந்த செல்லப்பிள்ளை என்கிற அத்தியாயம் வந்து முடியுது. அவர் அப்படி சொன்னாரே, ஆனால் நடந்தது என்னமோ வேறு தான். சரி, இப்போ வந்து பரஞ்சோதி பற்றியும் அவன் குடும்பத்தையும் பற்றியும் அவனோட வரலாறு, அப்புறம் அவன் கல்யாணம் முடிக்க போகிற பொண்ணை பற்றி நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ அவனை கொண்டு போய் அந்த அறைக்குள்ளே அடிச்சிட்டாங்களே, அவன் கூட அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியலை. அது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி.